அனைவருக்கும் வணக்கம். TNPSC புதுசாக ஒரு O M R update வெளியிட்டிருக்காங்க. அந்த O M R தான் இப்போ நம்ம இப்போ பார்த்துட்ருக்குது. அந்த ஓஎம்ஆரில் சீரியல் நம்பர் இதெல்லாம் ஆல்ரெடி ஃபுல் பண்ணி வந்துடுவாங்க. கேண்டிடேட்டோட நேமு, ஃபோட்டோ எல்லாமே வந்துடும், பிரிண்ட் ஆகி வந்துடும் வழக்கம் போல். இந்த ஓஎம்ஆரில் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் அப்படின்னா, வழக்கமான O M R தான், வழக்கமான நம்பர் கவுண்ட்டு தான், எல்லாமே வழக்கம் போல் தான். இதில் மூணே மூணு மாற்றங்கள் மட்டும் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா, இந்த பேஜ் ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள். இந்த பேஜ் ஒன்றுன்றதுக்கு பக்கத்தில் ப்ரெசண்ட்டுன்னு இருக்கும். கேண்டிடேட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனோடனே ஓஎம்ஆரை ஹால் சூப்பர்வைசர் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ப்ரெசண்ட்டுன்ற ஒரு ரவுண்டுக்குள்ளே ஷேர் பண்ண சொல்லுவாங்க. இப்போ அந்த ப்ரெசண்ட்டை இவங்க எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, செக்ஷன் ஒன்றில் கார்னரில் தமிழ்நாடு சிம்பிளுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதுதான் நம்பர் ஒன் சேஞ்சு. அப்போ நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனோடனே உங்கள் ஹால் டிக்கெட்டை கொடுத்துட்றீங்க. ஹால் சூப்பர்வைசர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கிடணும் அந்த ஹால் டிக்கெட்டில். அதே மாதிரி உங்களோட ஓஎம்ஆரில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல் பண்ண வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெசண்ட்டுன்ற காலத்தை நீங்கள் என்ன செய்யணும், ஷேர் பண்ணிடணும். இதுதான் ஃபஸ்ட்டு சேஞ்சு. புரியுதுங்களா? அப்படியே வந்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், செக்ஷன் த்ரீ அண்ட் ஃபோரில் ஃபோர் இருக்கா, ஃபோரில் செக்ஷன் டூக்கு பக்கத்துலேயே செக்ஷன் ஃபோர் இருக்கா, அங்கே ஒரு ப்ரெசன்ட் இருக்கா, அங்கேயும் கேண்டிடேட் என்ன செய்யணும், நீங்கள் அங்கேயும் ப்ரெசண்ட்டுன்னு போடணும். அப்போ ப்ரெசண்ட்டு ரெண்டு இடத்துல, ஒன்று செக்ஷன் ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்குல்ல அதுலேயும் ஒரு ப்ரெசண்ட்டு, செக்ஷன் டூக்கு பக்கத்தில் இருக்குது செக்ஷன் ஃபோர், அதுலேயும் ஒரு ப்ரெசண்ட்டு போடணும். அப்போ எத்தனை ப்ரெசண்ட்டு போடணும், ரெண்டு ப்ரெசண்ட்டு போடணும். ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு அப்டேட்டு. அதாவது என்னென்னா, கார்னரில் இருந்ததை சென்டருக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மினிமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் மொதல் அப்டேட்டு. அடுத்த அப்டேட் என்னென்னா, அடுத்து எல்லாமே வழக்கம் போல தான். நம்பர் ஆஃப் கொஷின்ஸு இரநூறு தான். நீங்கள் கீழே எப்பயும் போல் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி அப்படின்னு ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு ரோவுக்கும் கால்குலேட் பண்ணி போட்டுகிட்டே இருக்கணும். ஐம்பது ஏவா ஐம்பத்தொன்று ஏவா நீங்கள் நம்பர்ஸை கால்குலேட் பண்ணி செக்ஷன் டூவில் எழுதணும். எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இ. ஈன்ற ஆப்ஷன் நீங்கள் எடுக்கக்கூடாது, அதனால் அந்த இடத்துல ஜீரோ ஜீரோன்னு போட்டுருங்க. இந்த நாளையும் ஏபிசிடி அப்படின்றத நாளையும் கூட்டினா உங்களுக்கு இரநூறு கொஸ்டின்ஸ் வரணும். அதைத்தான் அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள் செக்ஷன் ஃபோர். அந்த ஹால் சூப்பர்வைசர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க எண்ணி பார்த்துட்டு அவங்க தான் நீங்கள் எத்தனை ஏ எழுதிருக்கீங்க, எத்தனை பி எழுதிருக்கீங்க, எத்தனை சி எழுதிருக்கீங்க, எத்தனை டி எழுதிருக்கீங்கன்னு அவங்க கைப்பட எழுதி வெரிஃபிகேஷன் பண்ணி இரநூறு கொஸ்டின்ஸ் நீங்கள் எழுதிங்கன்னா இரநூறுக்கு அவங்க எழுதிட்டு கீழே சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அங்கே ரெண்டு இடத்துலையுமே பாருங்கள், தேர்வு முடிந்த பின்னர் தான் நீங்கள் சைன் பண்ணணும்.
ஹால் சூப்பர்வைசர்ட்டையும் நீ எக்ஸாம் முடிச்சுட்டு தான் சைன் வாங்கணும். நீங்களும் எக்ஸாம் முடிச்சுட்டு தான் அந்த இடத்துல சைன் பண்ணணும். அதாவது கவுண்டெல்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டரைக்கு எக்ஸாம் முடியும், பன்னெண்டே முக்கால் வரைக்கும் உங்களுக்கு கவுண்ட்டுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த பன்னெண்டே முக்காக்குள்ளே தான் இந்த இடத்துல ஹால் சூப்பர்வைசர்ட்டையும் சைன் வாங்கணும், நீங்களும் சைன் வாங்கணும், நீங்களும் சைன் போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வழக்கம் போல் உங்களோட லெஃப்ட்டு லெஃப்ட்டு தம்பு வைக்கணும். அந்த தம்பை பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்களா அந்த ஓவல் ஷேப் மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் வைக்கணும். அதை தாண்டி போனால் கண்டிப்பாக ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. புரியுதுங்களா? ரெண்டு அப்டேட் பார்த்துட்டிங்களா? புரியுதா? திருப்பி தெளிவாக சொல்லிடவா? நீங்கள் எந்த இடத்துலையுமே எதுவுமே எழுதணும்னு தேவையே கிடையாது. Name, register number, subject, centre, எந்த இடத்துல நடக்குது, எந்த தேதியில் நடக்குது, டேட் என்ன, டைம் என்ன, எல்லாமே பிரிண்ட் ஆகி வந்துடும். சீரியல் நம்பர் முதற்கொண்டு அதுக்கு என்ன என்னாகும், பிரிண்ட் ஆகி வந்துடும். நீங்கள் எதுவுமே ஓஎம்ஆரை டச் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஏ ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து இரநூறாவது கொஸ்டின்ஸ் வரைக்கும் என்னென்ன கேள்விக்கு என்னென்ன ஆப்ஷன் சொல்லி கரெக்டாக நீங்கள் ஆப்ஷனை சூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு ஒவ்வொரு ரோ முடிஞ்சோடனே கீழே இந்த நம்பர் ஆஃப் ஏஸ் பிசிஸ்ன்னு இருக்குல்ல, இப்போ கீழே பாருங்கள் அறுபத்தி ஏழு கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த அறுபத்தி ஏழில் எத்தனை ஏ எடுத்திருக்கோம், எத்தனை பி எடுத்திருக்கோம், எத்தனை சி எடுத்திருக்கோம், எத்தனை டி எடுத்திருக்கோம், எ எத்தனை இ எடுத்திருக்கோம். இது ஃபஸ்ட்டு அறுபத்தி ஏழுக்கு. அடுத்த அறுபத்தேழுக்கும் அதே மாதிரி தான், எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இ. அடுத்து அறுபத்தாறுக்கு அதே தான், எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி. இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் வரணும். அந்த இரநூறு தான் நீங்கள் எங்கே எழுதணும், பார்ட் பியில் எழுதணும். செக் சாரி செக்ஷன் டூவில் எழுதணும். செக்ஷன் டூவில் எழுதிட்டு தான் அதை செக் பண்ணுறது தான் ஹால் சூப்பர்வைசர் செக் பண்ணி கீழே எழுதுவாங்க. புரியுதுங்களா? இப்போ வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஏ வந்து எனக்கு ஐம்பத்தி ஏழு வருதுன்னா ஜீரோ ஐம்பத்தி ஏழுன்னு எழுதணும். பி வந்து எனக்கு நாற்பது வருதுன்னா ஜீரோ நாற்பதுன்னு எழுதணும். சி வந்து இருபது வருதுன்னா ஜீரோ இருபதுன்னு எழுதணும். டி வந்து எனக்கு ஐம்பத்தெட்டு வருதுன்னா ஜீரோ ஐம்பத்தெட்டுன்னு எழுதணும். இ நான் எந்த ஆப்ஷனுமே எடுக்கலைனாலும் மூணு தடவை ஜீரோ ஜீரோன்னு போட்டு அந்த காலத்தை ஃபுல் பண்ணிடணும். ஏன்னா இந்த காலத்தில் ஃபுல்லாகவே எல்லா நம்பர்ஸும் மூணில் தான் ஆரம்பிக்கும். மூணு மூணு காலம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மூணு காலத்தை ஃபுல் பண்ணுறக்கா முன்னாடி எதை ஆட் பண்ணிக்கோங்க, ஜீரோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை ஃபைனல் ஆன்சர் எவ்வளோ வரணும், இரநூறு கொஸ்டின்ஸை டேலி பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் அதே ஓஎம்ஆர் தான் இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இடத்த மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது.
இந்த தேர்வுக்கான அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரருக்கான அறிவுரைகளையும் கீழே கொடுக்கப்பட்ட அறிவுரையும் கவனமாக படித்துவிட்டு பக்கம் எண் இரண்டு வலதுபுறம் கீழ்ப்பக்கத்தில் உள்ள கட்டத்தில் தேர்வு எழுதுவதற்கு முன் கையொப்பமிடவும், தேர்வு முடிந்த பின் அனைத்து விவரங்களையும் சரிபார்த்து பக்கம் ஒன்றில் பகுதி இரண்டிலும் உரிய இடத்தில் கையெழுத்திடவும். தவறினால் உங்கள் விடாத்தால் செல்லத்தக்கதாகும், உங்கள் விடைத்தாள் செல்லத்தக்கதாகும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் அந்த பக்கத்தில் சைன் பண்ணணும்னு சொன்னேன். ஆனால் இங்கே ஃபஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேர்வு தொடங்கும் முன்னர் கையெழுத்திட. அது எங்கே இருக்குன்னா அதுதான் இங்கே இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள் கீழே, தேர்வரின் கையொப்பம் தேர்வு தொடங்கும் முன்னர். அப்போ பேஜ் டூவில் தான் நீங்கள் ஓஎம்ஆரை வாங்கின உடனே ஓஎம்ஆரை வாங்கின உடனே பின்னாடி பக்கம் திருப்பி எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் இங்கே சைன் பண்ணிடணும். யார்? எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்டு. மொதல் பாயிண்ட்டு. அப்போ பக்கம் ஒன்றில் ரெண்டு இடத்துல சைன் பண்ண சொல்லுவோம்ல, லெஃப்ட் சைடு தம்பு வைக்க சொல்லுவோம், ஒரு சைன் சைன் போட சொல்லுவோம். அதான் எக்ஸாம் முடித்த பின்னாடி, இது எக்ஸாமுக்கு முன்னாடி. அப்போ பக்கம் ஓஎம்ஆரை வாங்குறீங்க, ஓஎம்ஆர் வாங்கின அடுத்த நிமிஷமே பக்கத்தை பின்னாடி பக்கம் திருப்பி சைன் பண்ணிடுறீங்க இந்த சைடு கார்னரில், ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? அடுத்து எக்ஸாம் எழுதி முடித்த பின்னாடி ஹால் சூப்பர்வைசர்கிட்ட இந்த ஓஎம்ஆரை நீங்கள் கண்டிப்பாக பின்பக்கத்தில் கையெழுத்து வாங்கணும். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. தேர்வு முடிந்த பின்னர் ஹால் சூப்பர்வைசர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கணும். எங்கே? இந்த கார்னரில். எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடி இங்கே, எக்ஸாம் முடித்த பின்னாடி ஹால் சூப்பர்வைசர்கிட்ட பின்னாடி வாங்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் முன் பேஜில் வரும். பழைய ஓஎம்ஆரில் இதெல்லாம் முன் பேஜ் வரும். இப்போ நியூ ஓஎம்ஆரில் என்ன கொடுத்துருக்காங்க? இதை பின் பேஜில் கொடுத்துருக்காங்க. ஞாபகம் வைக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மூணாவது அப்டேட்டு. இது மூணாவது அப்டேட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. தெளிவாக சொல்கிறேன். அப்போ ஹால் சூப்பர்வைசர்கிட்ட நீங்கள் ரெண்டு டைம் கை கையெழுத்து வாங்கணும். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு தடவை கையெழுத்து போடணும் எக்ஸாம் முடித்த பின்னாடி. எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சைனு, லெஃப்ட் தம்பு ஞாபகம் வச்சுக்கணும். ஆஃப்டர் the exam, exam முடித்த பின்னாடி நீங்கள் கையெழுத்து போட வேண்டியதெல்லாம் பக்கம் நம்பர் ஒன்றில் இருக்குது. எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கையெழுத்து போட வேண்டியது பக்கம் நம்பர் ரெண்டில் இருக்குது. இவ்வளோ தான் டீட்டெயில், ரொம்ப சிம்பிள். திருப்பி சொல்கிறேன், மூணு அப்டேட்டு முக்கியமான அப்டேட்டு. அந்த ப்ரெசண்ட்டுன்ற காலத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணி வேறு இடத்துல வச்சுருக்காங்க. ப்ரெசண்ட்ன்றது ரெண்டு இடத்துல இருக்குது, முடிஞ்சு போச்சு. அடுத்து ஹால் சூப்பர்வைசரோட சைனை பின்பக்கம் கொண்டு போயிட்டாங்க, உங்களோட சைனும் பின்பக்கம் கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், மொத்தம் மூணு சேஞ்சு தான். வேறு எல்லாமே வழக்கம் போல் நீங்கள் எக்ஸாமுக்கு ஃபாலோ பண்ணுறதான், பயப்பட வேணாம், ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
தேர்வு முடிந்த பின் தேர்வர்கள் அவரது இடது கை பெருவிரல் ரேகை பதிவினை விடைத்தாள் அதற்கென உரிய கட்டத்தில் இட வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் தேர்வர் பெற்ற மொத்த மதிப்பெண்ணிலிருந்து ரெண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும். இதைத்தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அந்த லெஃப்ட் சைடு தம்பு வைக்கும்போது ஏன்னா பார்த்துருவோம் ஒரு தடவை. இந்த லெஃப்ட் சைடு தம்பு வைக்கும்போது அந்த ரவுண்டை விட்டு நீங்கள் வெளியே வச்சிங்கனாலே உங்களுக்கு மைனஸ் டூ மார்க்கு. ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதா தெளிவாக? உங்களுக்கு ஸ்டாம்ப் பேடு கொடுப்பாங்க, அதில் உங்கள் க லெஃப்ட் தம்பை வச்சு நீங்கள் அந்த இடத்துல ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணும்போது அந்த சேஃபை விட்டு வெளியே போயிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி போச்சுன்னா ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணிடுவாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வழக்கம் போல தான் பகுதி இரண்டில் அச்சிடப்பட்டுள்ள உங்களுடைய பதிவெண், பெயர், நிழல் படம், தேர்வரின் பதவியின் பெயர், தேர்வு பாடத்தின் பெயர், தேர்வு கூடத்தின் பெயர் ஆகிய விவரங்களை சரிபார்க்கவும். அச்சிடப்பட்டுள்ள விவரங்களில் ஏதேனும் தவறு இருப்பின் அதனை உடனே அறை கண்காணிப்பரின் கவனத்திற்கு எடுத்து செல்லவும். இது எப்பயும் போல தான். விடைத்தாளில் அனைத்து விவரங்களையும் எழுதவும் நிரப்பவும் கருமை நிற மையுடைய பால் பாயிண்ட் பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். ப்ளூ கலர் யூஸ் பண்ணக்கூடாது, ப்ளூ ஒன்லி பிளாக் தான். அது பால் பாயிண்ட் பெயின் தான் யூஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க. பகுதி ஒன்றில் எந்த இடத்திலும் நீங்கள் கையெழுத்து இடக்கூடாது. இருப்பினும் தேர்வு முடிந்த பின்னர் உங்களது இடது கை பெருவிரல் ரேகையை பதிவு பகுதி ஒன்றில் கீழ்ப்பக்கத்தில் உரிய இடத்தில் பதிக்கவும். நான் தான் தெளிவாக சொன்னேனே, லெஃப்ட் சைடு தம்பு வைக்கணும் அப்படின்னு, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. விடைத்தாளின் எந்த பக்கத்திலும் ட்ராக் பகுதி உள்ளிட்ட தேவையற்ற குறிப்புகள் எழுதுவதோ குறியீடுகள் செய்வதோ கூடாது. விடைத்தாளில் உள்ள பட்டைகள், அதாவது பார்கோடு, அதை சேதப்படுத்தக்கூடாதுன்றாங்க. விடைத்தாளில் தேவையற்ற குறிப்புகள் குறியீடுகளில் இருந்து அளவை அவைகளை வினாத்தாளில் நேரடியாக விடைத்தாளில் நேரடியாக ஆய்வில் கண்டறியப்பட்டால் அக்குறியீடுகள் உங்களது அடையாளத்தை வெளிப்படுத்துவதாக இருப்பின் அந்த ஓஎம்ஆர் செல்லத்தக்காது. ஏன்னா அதை ஒன்று ஓவர் ரைட் பண்ணியிருந்தீங்கன்னா, சிம்பிளாக சொல்கிறேன், ஓவர் ரைட் ஓஎம்ஆர் சைடு பண்ணியிருந்தீங்கனாலே அது not valid அப்படின்றாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஒவ்வொரு கேள்விக்கு விடையளிக்கும் போது ஒரே ஒரு சரியான விடையினை மட்டுமே நிரப்ப வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் இ என்பதை நிரப்ப வேண்டும். ஓஎம்ஆரில் விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கு அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாதிருந்தால் தேர்வதால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்ணில் இருந்து இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படும். இதுதான் அடுத்த அப்டேட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஓஎம்ஆரில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு கொஷின்ஸில் ஷேர் பண்ண மறந்துட்டீங்க. நம்மால் செய்வாங்க, நல்லா படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுவாங்க. தமிழை நூறை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த எல்லாத்தையும் குறிச்சிக்கிறோம் அப்படின்னு விட்டுருவாங்க. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆனவனே குறிக்க ஆரம்பிக்கும் போது என்ன செய்வாங்க, இடையில ஏதாவது ஒரு கொஸ்டினை, அதுவும் இந்த நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி எண்பதுக்குள்ளே ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸை ஓஎம்ஆர் ஷேர் பண்ணாமல் விட்டுருவாங்க. அடுத்த டோட்டல் கூட்டும் போது நூற்றி தொண்ணூற்றொம்பது தான் வரும். ஏன்னா அவன் ஒரு கொஸ்டினை குறிக்கவே மறந்துருப்பான். அப்படி குறிக்க நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்குத்தான் ரெண்டு மார்க் மைனஸு. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க மதிப்பெண்ணை. ஒவ்வொரு மார்க்குமே அங்கே ரொம்ப முக்கியம். திருப்பி சொல்கிறேன், மிக மிக கடுமையான ஒரு போட்டி தான் குரூப் ஃபோரு. குரூப் டூக்கோ குரூப் ஒன்று கூட அந்தளவு போட்டி இருக்காது. குரூப் ஃபோருக்கு மட்டும் நெக் டு நெக் ஃபைட் இருக்கும். எந்த ஒரு மார்க்கும் நீங்கள் விட்டுறக்கூடாது. அனைத்து வினாக்களுக்கும் ஏதேனும் ஒரு வட்டத்தை நிரப்பியுள்ள விவரங்களை உறுதி செய்த பின்னர் பக்கம் இரண்டில் கீழ்ப்பக்கத்தில் பகுதி ஒன்றின் பின்புறம் அறை கண்காணிப்பாளர் தனது கையெழுத்தை இட வேண்டும். அதான் இங்கே நான் சொன்னது, புரியுதுங்களா? விடைத்தாளில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக நிரப்பப்பட்டுள்ளதா என உறுதி செய்வது உங்களின் பொறுப்பாகும். அவ்வளோதான், இவ்வளோதான் அப்டேட்டு. அடுத்து ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த வீடியோவை தயவுசெய்து எக்ஸாம் எழுதுறவங்க பாஸ் பண்ணுங்கள்.